இந்த சமூகத்தை பார்த்து என்ன பாடுகிறான்? குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடான்னு மட்டும் சொல்லல, இதயம் திருந்த மருந்து சொல்லடா என்று சொன்னான். இதயத்தை திருத்துவதற்கு வழி சொல்ல வேண்டும். இதயத்தை திருத்துவதற்கு என்ன பாட்டு? ஆத்துல தண்ணி வர அதில் ஒருவன் மீன் பிடிக்க காத்திருந்த கொக்கு அதை கவ்வி கொண்டு போவதும் ஏன் கண்ணம்மா கண்ணம்மா, அதை பார்த்து அவன் ஏங்குவதேன் பொன்னம்மா. சம்பாரிச்சு சம்பாரிச்சு வைக்கிற இடையில ஒருத்தன் கொண்டு போயிடுறான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஏற்ற தாழ்வும் ஏமாற்றும் இவ்வுலகில் இருப்பதுதான் இத்தனைக்கும் காரணமாம் கண்ணம்மா. இதை எல்லோர்க்கும் நீ எடுத்து சொல்லம்மா, சொல்லம்மா, எல்லோர்க்கும் நீ எடுத்து சொல்லம்மா. ஆத்துல தண்ணி வர அதில் ஒருவன் மீன் பிடிக்க காத்திருந்த கொக்கு அதை கவ்வி கொண்டு போவதும் ஏன் கண்ணம்மா. இந்த மாதிரியான பாடல்களை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். இந்த இளைஞர்களுக்கும் சமுதாயத்திற்கும் ஏதாவது செய்தியை சொல்லுங்கள் சொன்னா.